அது மாடர்ன் பொண்ணு இல்ல, கண்ணகியும் ஔவையாரும்.
பொண்ணு பார்த்தா அப்படியா தெரியுது?
mayabimbam நீங்கள் பார்க்க போகிற திரைப்பட விமர்சனம். ஆமாங்க, அடிதடி குத்து வெட்டு ஒரு பக்கம் உள்ள படங்கள், அரசியல் நைக்கல் நையாண்டி இன்னொரு பக்கம், சமுதாய சிந்தனைகள் இன்னொரு பக்கம் போயிட்டுருக்கு. இதே மாதிரியே பல காதல் கதைகள் அல்லது ஒரு சில காதல் கதைகள் ஓசைப்படாமல் வந்து மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற்று. ஆமாம், தெரு தெருவாக அலைஞ்சு. ஏன்னா திரைப்படம் என்பது ஒரு மிகப்பெரிய பணம் தொடர்பானது. அது வந்து இயக்குநருடைய மீடியாவாக இருந்த போதிலும் அது தயாரிப்பாளர் மீடியாகவும், பல சமயத்தில் ஹீரோவோட மீடியாகவும், பல சமயத்தில் விநியோகஸ்தரோட மீடியாவும் மாறி போய் அது என்ன அந்த அதை கருத்து சொல்ல வரேன்னு. ஏன்னா கதை என்பது எழுத்து என்பது எழுத்தாளரோட மீடியா, நாடகம் என்பது நடிகரோட மீடியா. ஆனால் சினிமா என்பது என்னாச்சுன்னா இயக்குனரோட மீடியா தான். அந்த இயக்குனர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கேஜே சுரேந்தர் ஒரு திரைப்படத்தை ஒரு எந்த வரிசையில் எடுத்திருக்கிறாருன்னா, ஒரு சாதாரணமாக தெரு தெருவாக பொட்டி பொட்டியாக தூக்கிட்டு போய் அலைஞ்சு அலைஞ்சு தெரிஞ்ச சேது மாதிரியும், வாழ்வே மாயம் என்று கங்கை அமரன் பாடல்கள் மற்றும் கமலஹாசன் நடித்த ஒரு திரைப்படம் போலவும், ஏன் அந்த ஒருதலை ராகம் என்ன டி ராஜேந்தர் என்ப புதியவர்களாக வந்து படத்தை பட்டை கிளப்பின அந்த ஒருதலை ராகம் போலவும் ஒரு படத்தை கதை என்னங்க, அதாவது பெற்றோர்கள் என்பது ஆண்கள் வந்து பிள்ளைகள், குறிப்பாக பெண் பிள்ளைகளை பற்றி ஒரு தவறாக தண்ணி அடிக்கிறவன், சூதாட்டக்காரன், ஒரு கெட்டவன் சொல்லி போனால் ஒரு வகை. அதே மாதிரி தாயார்கள் தன்னுடைய பிழைப்புக்காகவோ அல்லது தன்னுடைய ஹேபிட்டுக்காகவோ ஏதோ ஒரு நட்புக்காகவோ சில செய்யக்கூடிய தவறுகள் பிள்ளைகளை பெரிய அளவில் பாதிச்சு. ஆமாம், அப்படி ஒரு தாயாருடைய பெண் தாயாரினால் ஏற்பட்ட அவப்பெயரை தடுக்கும் விதமாக தானே படித்து முன்னேறி ஒழுக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒழுக்கமாக ஒரு வேலை வெட்டி ஒரு படிக்கிறாங்க, தானே படித்து ஒரு சின்ன ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு நர்ஸாக வேலை பார்க்கிறார். அவர் மேலே முன்னேறுங்கிறத கரஸ்பாண்டன்ஸில் படிக்கிறார். அவர் ஒரு இளைஞனை சந்திக்கிறார், சந்திக்கவில்லை, பார்க்கிறார். அவரோட நடவடிக்கை பார்த்தோன்னே ஒரு பல்பு ஒரு பாருங்க, அது மாதிரி வந்து விடுது. இவரென்னவோ மனிதன், நம் மனிதன், நம்ம மனுஷாளுங்கிற மாதிரி ஒரு தாட்ஸ் வருது. ஆம்பளைகளை யாரை பார்த்தாலும் டுவேட் பாடிடுறோமே மனசால. அதை மாதிரி பெண்ணுக்கு ஏற்படுது ஒரு ஒன்ஸ் இன் ஏ ப்ளூ மூன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்பயோ மாமாங்கத்துக்கு ஒரு முறை எப்போ பூக்கக்கூடிய குறிஞ்சி மலர் மாதிரி அந்த பெண்ணுக்கு அந்த பையனை பார்த்தோன்னு பண்ணுது. அந்த பையனின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் அல்லது அந்த பையனுடைய அபிமானத்தை பெற வேண்டும். ஏதோ ஒரு உணர்வு அழகாக அந்த உணர்வுகளை வந்து இயக்குனர் KJ Surender ஒரு வேளாண்மை பட்டதாரி, அவர் வந்து ஒரு அழகுணர்வோட செய்திருக்கிறார். இதே மாதிரி ஒரு அண்ணாமலை பல்கலைக்கழக மருத்துவக் கல்லூரி மாணவர், அந்த மாணவரை தான் இவர், அவருக்கு ஒரு விபத்து ஏற்படுகிறது. அதனால் ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கிற போது சர்வீஸ் பண்ணக்கூடிய கடவுள் நேரடியாக கொண்டு வந்து விட்டார் என்பது போல அந்த ஒரு காதல். நம்ம நண்பர்கள் தான் வேலை வெட்டி இல்லாமல் நான் ஒரு 4 பேர் இருப்பாங்கல்ல, எப்போ எல்லா இடத்துலையுமே நல்ல இடத்துலையே வந்து உன் நண்பனை சொல்லு உன்னை சொல்கிறாங்க, எதிரியை சொல்லு உன்னை சொல்லுங்கிறன்னு சொல்கிற மாதிரி இந்த நண்பர்கள் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஐடியா கொடுக்கறது. நிறைய பேர் காதலுக்கெல்லாம் ஐடியா கொடுக்குறதுலாம் ஒன்று தான். அதே மாதிரி அந்த பெண்ணுக்கும் காதலுக்கு ஐடியா கொடுக்க ஒரு நல்ல பெண்மணி சரிதா மாதிரி ஜானகி என்ன ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. அது ஒரு அழகில் கருப்பாக இருந்தாலும் நல்ல பொறுப்பாக தன்னுடைய பணியாற்றியிருக்கிறார். பார்த்திபன் சொன்ன மாதிரி இவர்களின் காதல் ஒரு உணர்வுபூர்வமான காதல், நல்ல கண்ணில் பார்க்கக்கூடிய ஒரு காதல் வெற்றி பெற்றதா இல்லையா, பெற்றோர்கள் சம்மதித்தார்களா இல்லையா, இவர் வந்து கொலை கேஸுக்கு எப்படி உள்ளானார், இதுதான் கொலை கேஸுக்காகி ஒரு கடலூர் சிலையில் இருக்கிறார், அங்கேருந்து ஆரம்பிச்சு எப்படி அவர் வந்தார்ங்கிறதான் கதை. இது உணர்வுபூர்வமாக உண்மையான காதலும். அம்பிகாபதி அமராவதி எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, நிறைய லைலா மஜ்னுலாம் சொல்ல. இது வந்து இந்த காலத்தில் வந்த லைலா மஜ்னு, அம்பிகா அமராவதி, அடுத்தாப்புல ஒரு தலை ராகம், இந்த ரேஞ்சில் உள்ள படம் எல்லாரும் பார்க்கணும், பார்க்க வேண்டிய படம். பெற்றோர்களும் பார்க்கணும். பெற்றோர்கள் எந்த அளவுக்கு இருக்கிறார்கள், பிள்ளைகளுக்கு கரிசனமாக அண்ணன் தம்பி எப்படி இருக்கா பார்க்கணும். பாருங்களேன், பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம், தவறு விட்டுறாதீங்க. தியேட்டரில் போய் பார்ப்பது ஒரு எஃபெக்ட் இருந்தாலும் பிந்தி வரப்போது டிவி ஓட்டியில் வந்தாலும் இது தவறிவிட்டால் மிகப்பெரிய பாவத்தை செய்து விடுவோம். ஆமாம், பாருங்க.
பொறுத்ததாக மனமும் நினைக்குதே. உன் விழியை ரசிக்கத்தானே உடைகள் அணிகிறேன். உள்ளங்கை உரசி போக உலகம் மறக்கிறேன். யாரோ நீ என்றே கேட்டேனடா. நகரிலே.